யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நடுவில் கொஞ்சம் வேலை இருந்ததுனால பதிவு போட முடியாமல் போச்சு. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்க பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஷ்டி, தேய்பிறை சஷ்டி விரதம். இதனுடைய பலன், குழந்தை பெருபாக்கியம், திருமண தடை நீங்குதல், இந்த மாதிரி பாக்கியத்தை வந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பதிவு உள்ள போகலாம். ஓம் வஜ்ரநகாய வித்மகே தீஷ்டதன்ஷ்டாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்கறது வந்து தேய்பிறை சஷ்டி விரதத்தோட ஒரு இதுதான் பார்க்க போகிறோம். இவ்விரதம் எப்படி இருக்கணும், என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். இதில் வந்து என்னன்னா ஃபஸ்ட்டு ஒரு மந்திரத்தை சொல்லிடுறேன். ஓம் சரவண பவா என்று மந்திரத்தை கூறலாம். இந்த தினத்தில் ஓம் சரவண பவா என்ற மந்திரத்தை நம்ம கூறலாம். அது மட்டும் இன்றி இந்த விரதம் வந்து இந்த தேய்பிறை சஷ்டியில் இருக்க இந்த விரதம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பெருபாக்கியம் மற்றும் திருமணம் கைகூடி வர, அதாவது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய ஒரு விரதம். இந்த தினத்தில் முருகனுக்கு விரதம் இருந்தால் மகத்தான பலன்கள் நன்மை வந்து பெற முடியும், நன்மைகள் பெற முடியும், மகத்தான பல நன்மைகள் பெற முடியும். அதாவது இந்த தினத்தில் நம்ம வந்து முருகர் பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட்டு வந்தால் நம்மளுக்கு சகலவிதமான நன்மைகளும் வந்து சேரும் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தை மாதம், அதாவது இந்த தை மாதத்தில் வர தேய்பிறை சஷ்டி, இது வந்து ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வர்றதுனால இன்னும் மகத்துவமான ஒரு விஷயம். முருகனை வந்து இந்த தினத்தில் வந்து விரதம் இருந்து வழிபட உகந்த நாளாகும். சஷ்டி என்பது சந்திரன் இயக்கத்தை அடிப்படையாக கொண்டது. சஷ்டி என்பது சந்திரன் இயக்கத்தை அடிப்படையாக கொண்டது. இது காலக்கணிப்பில், அதாவது காலக்கணிப்பு முறைப்படி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதமும் வந்து 15 நாளைக்கு ஒரு தடவை அப்படின்னு வரும். ஒரு மாதத்துக்கு 2 சஷ்டி வருது, 15 நாளைக்கு ஒரு முறை வந்து இந்த சஷ்டி வருது. இந்த 15 நாளைக்கு ஒரு முறை வர சஷ்டி என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டி. இந்த தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டி எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசைக்கு அப்புறம் வர சஷ்டிகள் எல்லாமே வளர்பிறை சஷ்டி, பௌர்ணமிக்கு அப்புறம் வர சஷ்டிகள் எல்லாமே தேய்பிறை சஷ்டி. ஒரு மாதத்துக்கு 2 சஷ்டி வருது. இந்த 2 சஷ்டியில் வந்து தேய்பிறை சஷ்டியும் வளர்பிறை சஷ்டியும் வருது.
அதாவது அமாவாசையிலேருந்து ஆறாவது நாளும் பௌர்ணமிலேருந்து ஆறாவது நாளும் வர சஷ்டி தான் வந்து இந்த வளர்ப்பிறை அண்ட் தேய்பிறை. திருமணம் இல்லாமல் ஒருவருக்கு வாழ்க்கை முழுமை அடையாது என்பது போல குழந்தை இல்லாமல் வாழ்க்கை நிறைவு, திருமண வாழ்க்கை நிறைவு பெறாது. தேய்பிறை சஷ்டி விரதம் இருந்தால் குழந்தை பேறு கிடைக்கும். தேய்பிறை சஷ்டியில் முருகன் கோயிலுக்கு சென்று அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை, முருகன் கோயிலுக்கு சென்று அபிஷேக தேவையான பொருட்களை உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். குறிப்பாக இளநீர் மற்றும் தேன் போன்றவற்றை வாங்கி கொடுப்பதன் மூலம் சுபிக்ஷம் பெருகும். இந்த தேய்பிறை சஷ்டி, அதாவது இன்னைக்கு தேய்பிறை சஷ்டி, இன்னைக்கு வந்து நீங்கள் உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் உள்ள முருகனுக்கு வந்து சஷ்டிக்கு அபிஷேகம் நடந்தால் அந்த அபிஷேகத்துக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இளநீரோ இல்லை தேனோ வந்து வாங்கி தரலாம். அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கறதுனால நம்மளுக்கு சகல சுபிக்ஷமும் கிடைக்கும் அப்படின்றது வந்து புராணத்தில் சொல்கிறாங்க. அதே போல் முருகப்பெருமானை நினைத்து சஷ்டியில் விரதம் இருப்பதால் வருவாய் அதிகரிக்கும், குடும்ப அமைதி, மன நிம்மதி அனைத்தும் தேடி வரும் என்பது நம்பிக்கை. இந்த தினத்தில் வந்து விரதம் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மன நிம்மதி, குடும்ப அமைதி எல்லாமே இதுவாக இருக்கும். குடும்பத்தில் வந்து ஒரு சந்தோஷம் ஈடேறும். அந்த மாதிரி வந்து இந்த தேய்பிறை சஷ்டிக்கு வந்து பவர் இருக்குது. இந்த தை மாதம், இந்த தை மாதம் வர தேய்பிறை சஷ்டிக்கு, இந்த தேய்பிறை சஷ்டி அன்று காலையில் எழுந்து குளித்து, அதாவது பிரம்மமுகூர்த்தத்தில் எழுந்து குளிச்சுட்டு சுவாமி படத்திற்கு, அதாவது உங்கள் வீட்டில் இருக்க சுவாமி படமாக இருந்தால் சுவாமி படத்துக்கு வந்து பூவாலையோ இல்லை மாலையோ வாங்கி போட்டு அலங்கரித்து வழிபடலாம். அப்படி இல்லை விக்கிரகம் இருக்குன்னா விக்கிரகத்துக்கு வந்து ஒரு பாலாபிஷேகம் பண்ணி வழிபடலாம். அந்த மாதிரி நீங்கள் வந்து பூவில் மாலை அணிவித்து வழிபடும் போது சுவாமிக்கு வந்து நெய்யால் தீபம் ஏற்றினாலும் சரி, அப்படி இல்லை நெய் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நல்லெண்ணெய் தீபம் போய் ஏற்றணும். ஏற்றி பால் பழத்தை வந்து நைவேத்தியம் செய்து கந்தசஷ்டி கவசம் அல்லது கந்தகுரு கவசம் பாராயணம் செய்ய வேண்டும். பாராயணம்னா அது ரெண்டுத்தையும் படிக்கணும். படித்து அப்படி இது ரெண்டுமே எனக்கு இல்லை, புக்கு இல்லை, இல்லை எனக்கு தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஓம் சரவண பவான்னு ஒரு மந்திரம், இந்த மந்திரம் ஆரம்பத்திலே சொல்லியிருப்பேன். அதே மந்திரம் ஓம் சரவண பவா என்ற மந்திரத்தை கூறலாம். இன்றைய தினம் ஓம் சரவண பவா என்ற மந்திரத்தை நாம் கூறலாம். அதே போல் இந்த சஷ்டி தினத்தில் வந்து அவருக்கு மிகவும் பிடித்தமான அவல் நெய்வேத்தியம் படைப்பது மிகவும் நல்லது. இது எதுவும் செய்ய முடியாமல் போய்விட்டால், அதாவது இது என்னால் நான் அவல் எதுவும் பண்ண முடியல, பால் பழமும் கொடுக்க முடியல அப்படின்றவங்க, இந்த ரெண்டுமே பண்ண முடியாதவங்க ஒன்றுமே பண்ண வேணாம். நாவல் பழத்தை வந்து அவருக்கு நெய்வேத்தியமாக படைச்சிங்கன்னா அவ்வளோ நல்லது. நாவல் பழத்தை அவருக்கு நெய்வேத்தியமாக படைச்சிங்கன்னா அவ்வளோ நல்லது. முருகனுக்கு நாவல் பழம் மிகவும் பிடித்தமான ஒன்று, விருப்பமான பழமாகும்.
அதனால் இந்த நாளில் வந்து நீங்கள் நாவல் பழத்தை இது பண்ணலாம். இந்த நாளில் ஞாயிற்றுக்கிழமை வரதுனால நிறைய பேர் வீட்டில் வந்து நம்ம அசைவங்கள் இதுவாக இருக்கும். அந்த அசைவங்களை தவிர்த்து இந்த விரதம் இருந்துன்னு வந்தால் அவ்வளோ நல்லது இந்த தேய்பிறை சஷ்டிக்கு. அது மட்டுமின்றி எந்த ஒரு விவாதம் செய்யக்கூடாது இந்த தினத்தில் வந்து கணவன் மனைவியாக இருக்கட்டும், வீட்டில் எந்த ஒரு இதுக்கும் விவாதம் செய்யாமல் எல்லாத்துக்கும் வந்து பொறுமையாக கையை பொறுமையாக ஹேண்டில் பண்ணி பதில் சொல்லணும். இந்த தினத்தில் முடிஞ்சால் மௌன விரதம். இந்த தினம் ஃபுல்லாக வந்து காலையிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் மௌன விரதம் இருக்கலாம், அவ்வளோ நல்லது. மௌனம் இருந்தால் மிகத்தான ஒரு பலன் கிடைக்கும். சஷ்டியில் இருந்தால் அகப்பையில், அதாவது சட்டியில் இருந்தால் அகப்பையில் கிடைக்கும்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. சஷ்டியில் விரதம் இருந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பதே முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி விரதத்தின் பெருமை போற்றுவதற்கு சொல்லப்படும் பழமொழியாகும். அதாவது இந்த முருகப்பெருமானுக்கு வந்து இந்த சஷ்டியில் விரதம் இருந்து வழிபடுறதுனால குழந்தை பேர் பாக்கியம் எல்லாருக்குமே கிடைக்கும் அப்படின்றது வந்து நம்பிக்கை. அதை மாதிரி பல பேருக்கு நடந்திருக்கிறதுனால இது பெருமையாகவும் சொல்லப்படுறாங்க. திதியில் 6வது திதியாக வரும் சஷ்டி திதி முருகனுக்கு ஆறுமுகனுக்கு உரியது. இந்த திதியில் 6வது திதியாக வரும் சஷ்டி திதி வந்து பார்த்திங்கன்னா முருகனுக்கு வந்து மிக உகந்த திதி. இந்த நாளில் என்ன குறை இருந்தாலும் அது நீங்க வேண்டும் என முருகனுக்கு, அதாவது அது எனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை நீங்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முருகனிடம் மனதார வேண்டி கொண்டால் அது நிச்சயம் நிறைவேறும். தீராத பிரச்சனையில் தவிர்ப்பவர்கள், திருமணம் ஆகாதவர்கள், தள்ளி போய், அதாவது திருமணம் ஆகாமல் தள்ளி போய் கொண்டு இருப்பவர்கள், குழந்தை தள்ளி போய் கொண்டு இருப்பவர்கள், அதாவது குழந்தை இல்லாதவங்க குழந்தை அப்படியே தள்ளின்னு போகிறது, வாழ்க்கையில் எப்போ பார்த்தாலும் தோல்வியை மட்டுமே சந்திச்சிட்டு இருக்கவங்க ஆகியோர் சஷ்டி திதியில் விரதம் இருந்து முருகனை வழிபடலாம். சஷ்டியில் விரதம் இருப்பவர்கள் முருகனுக்குரிய மந்திரம், ஸ்லோகம் போன்றவற்றை சொல்லி தன் வழிபட வேண்டும் என்பது ஐதீகம். இந்த தினத்தில் முருகனுக்குரிய ஸ்லோகம், மந்திரம், அவரோட கந்தகுரு கவசம், கந்தசஷ்டி கவசம், இல்லை சுப்பிரமணிய புஜங்கம் இதெல்லாம் படித்து முருகனை இன்றைக்கி வந்து நம்ம தேய்பிறை சஷ்டிக்கு வந்து வழிபட்டோன்னா திருமணம் ஆகாதவருக்கு திருமணமாகும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். அதே போல் குடும்பத்தில் ஏற்படுற பிரச்சனை, தீராத பிரச்சனை குடும்பத்தில் அப்படின்றவங்க, இல்லை பிஸ்னஸில் எல்லா பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் நீங்கும். இது ஒவ்வொரு தேய்பிறை சஷ்டிக்கும் நீங்கள் இந்த விரதத்தை கண்டினியூ பண்ணியிருந்தால் உங்கள் பிரச்சனை கூடி சீக்கிரம் தவிடுபொடி ஆகிடும். இந்த தை மாதம் இது பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பிங்க, அவ்வளோ நல்லது.
அதே போல் இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா உண்மையான பக்தியுடன் முருகனின் மனமுருக அழைத்து தங்களின் கோரிக்கையை சொன்னாலே முருகப்பெருமான் அந்த வேண்டுதலை நிச்சயம் நிறைவேற்றுவார் என்பது ஐதீகம். இந்த தினத்தில் நம்ம மனசார வேண்டிக்கிட்டு முருகப்பெருமானை இது பண்ணின்னு வந்தால் கண்டிப்பாக நம்மளோட இதை நிறைவேற்றுவார்ன்றது ஒரு ஐதீகம். அதுவும் தேய்பிறை சஷ்டியில் அன்று வீட்டில் குறிப்பிட்ட முறையில் விளக்கேற்றி வழிபட்டால் வாழ்க்கையில் தோல்வி என்பதே ஏற்படாது. தொட்டது துலங்கும், தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். அத்தோடு நீங்கள் என்ன வேண்டுதலை முன்வைத்து விளக்கேற்றினால் அந்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். நம்மளுக்கு வந்து எந்த வேண்டுதலை நம்ம நினச்சி நம்ம வழிபடுறோமோ அந்த வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. அதே போல் இந்த சஷ்டி திதியில் வந்து பார்த்திங்கன்னா தேய்பிறை சஷ்டி அன்று விளக்கேற்ற வாழைப்பழத்தில் வந்து ஒரு சின்னதாக ஓட்டை போட்டு நெய் தீபம் ஏற்றினால் திருமண தடை நீங்கும். எந்த ஒரு கோரிக்கை இருந்தாலும் நிறைவேறும், திருமண தடைகள் கண்டிப்பாக நீங்கும் என்பது ஒரு ஐதீகம். இந்த தேய்பிறை சஷ்டியில் வந்து விளக்கேற்றவங்களுக்கு. இந்த விளக்கை ஏற்றி ஏதாவது ஒரு கோரிக்கையை மனமுருக முருகனிடம் கேளுங்கள். இந்த விளக்கை நம்பிக்கையுடன் ஏற்றி வந்தால் வாழ்வில் பல மாற்றங்கள் அதிசயங்கள் முருகப்பெருமான் நடத்துவதை காணலாம். அது வந்து மற்ற பிரச்சனைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 அகல்ல நெய் தீபம் ஏற்றிட்டு நீங்கள் வழிபட்டுன்னு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து உங்களோட காரியம் என்னவோ அது உங்களோட பிரச்சனை ஒரு பிரச்சனை முக்கியமான பிரச்சனையை வேண்டிக்கிட்டு நீங்கள் வழிபட்டீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். இந்த திருநாளில் குழந்தை செல்வத்திற்காக ஏங்கி காத்திருக்கும் பெண்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை மனமுருகி பிரார்த்தனை செய்திட வேண்டும். மனம் மற்றும் உடல் குறைபாடு நீங்கி குழந்தை வரம் கிடைக்கும் என்பது காலம் காலமாக கடைபிடிக்கப்பட்டு வரும் நம்பிக்கை. நீண்ட நாள் நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் சஷ்டி விரதத்தை தொடர்ந்து மேற்கொள்ள அந்நோய்கள் படிப்படியாக நீங்கிவிடும். இத்துடன் நீடித்த செல்வமும் வெற்றியடையும். அதாவது நம்மளோட நோய்க்கு ஏதாவதுன்னா அந்த நோய்கள் படிப்படியாக போயிடும். இத்துடன் நீடித்த செல்வமும் வெற்றியடையும், யோகமும் கிட்டும். சஷ்டி நாளில் வீடுகளில் அதிகாலையில் நீராடி பூஜையில் முருகர் படத்திற்கு முன்பு தீப தூபங்கள் காட்டி பால் பழம் நெய்வேத்தியம் வைக்கலாம். உணவை தவிர்த்து பூஜையில் கந்த சஷ்டி கவசம், முருகன் துதிப்பாடல்கள், கந்தகுரு கவசம், சுப்பிரமணிய புஜங்கம் படிக்கலாம். வேலை காரணமாக வெளியில் செல்பவர்கள் உடல் வேலையில் ஈடுபடுவது பட்டிருந்தாலும் பணியை தொடரலாம்.
பணியை தொடரலாம். உணவுகள் மற்றும் போதை வஸ்துகளை தவிர்க்க வேண்டும். மனதில் தீய எண்ணங்களோ கடுமையான உணர்ச்சிகளோ இல்லாதவாறு இவ்விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும். உடலில் சரியில்லாதவர்கள், அதாவது உடல்நிலை சரியில்லாதவர்கள் ஒருவேளை மட்டும் உண்டு இந்த சஷ்டி விரதத்தை அனுஷ்டிக்கலாம். குடும்பத்தில் துன்பங்கள் நீங்கும், வேலைவாய்ப்பு கடன் தொல்லை முழுமையாக நீங்கும். சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கலாம். முழு நாளாகவும் உபவாசம் இருக்கும் இயலாதவர்கள் அன்றைய தினம் காலையில் 6 மிளகையும் 6 கை நிறையும் முதல் உணவாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த முறையில் தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் சஷ்டியில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டு கொண்டு வந்தால் அவருடைய முழு அருளையும் நம்மளுக்கு கிடைக்கும். அதேபோல் செல்வம், வெற்றி, யோகம், திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், கடன் தொல்லை நீங்குதல் எல்லாமே வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படின்றது வந்து இந்த தேய்பிறை சஷ்டியோட விரதத்தோட பலன். ஸோ நான் இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி வருது. ஸோ இந்த தேய்பிறை சஷ்டிக்கு மறவாமல் விரதம் இருந்து கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டு கொண்டு வாருங்கள். சகல நன்மைகளும் தங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில்
शान्ति स्वस्ति मुक्ति कर्मफलाय अखण्ड।